உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் நவம்பர் மாத நல் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது ஒரு மிகச்சிறந்த மாதமாக நவம்பர் மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இருக்க போகுது. பல நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பாருங்களேன். கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்திலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், விருச்சிகத்திலே நோக்கி செவ்வாய் பகவானுடைய ஒரு அனுக்கிரகம். அதை போல நமக்கு கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது நடுவே ஏற்படக்கூடிய சின்ன கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துடைய பலன்கள் எப்படி, நம்ம ராசிக்கு இது என்ன பலன் தரப்போகுது, எப்படி இருந்தால் இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு உங்களுக்கு நான் வந்து இந்த ராசி பலனில் விளக்கமாக சொல்ல போகிறேன். எந்த கடவுளை வழிபடலாம், எப்படி வழிபட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, துலா ராசிக்காரங்களுக்கு நமக்கு என்னங்க சிந்தனை? எப்போ பார்த்தாலும் நீதி, நியாயம், கௌரவம், இதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்மளுடைய நண்பர்களாக இருக்கட்டும், கட்டிய கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தாய் தகப்பனாக இருக்கட்டும், என்ன வேணா அவங்களுக்காக நம்ம செய்ய தயாராக இருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஈகோவில் அவங்க கை வச்சிடக்கூடாது, நம்ம தன்மானத்து அவங்க கெடுத்துடக்கூடாது. தன்மானம்தான் முக்கியம், கௌரவம் தான் முக்கியம்னு நம்ம நினைக்கிறோம். இதில் என்னங்க தப்பு? அப்படி நினைக்கக்கூடிய நமக்கு சில சோதனைகள் இந்த மாதம் இருக்கு, இருந்துச்சு, கடந்த மாதம் இருந்துச்சுங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. ஆனால் என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதம் பல நன்மைகள் நடக்கும். முதல்ல ராசியில யார் இருக்காரு? சூரியன், புதன், சுக்கிரன். இந்த சூரிய பகவான் நமக்கு பாதகாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். சரலக்னத்தில் பிறந்த நமக்கு இங்க பதினோராம் இடத்தின் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி நம்ம ராசியில நீச்சமடைகிறாருங்கிறது ஒரு நல்ல விஷயங்க. அப்படி உங்களுக்கு இந்த மாதம் வந்து சூரிய பகவான் நீச்சமாக உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பது மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ங்கிற தியரியில உங்களுக்கு தந்தையினால் பல நன்மைகள் ஏற்படுங்க. ஏழாம் இடத்திற்குரிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு திருமணத்துக்கு வரன் பார்க்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் கூடி வரும், தேடி வரும். அப்படிப்பட்ட அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்குங்க. ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நம்முடைய பாக்கியாதிபதினு புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம ராசிக்கு அதிபதி, நம்ம பாக்கியாதிபதி, நம்ம லாபாதிபதி மூணு பேரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து உட்கார்ந்துருக்காருங்க இந்த மாசத்துல. இந்த முக்கூட்டு கிரகம் நமக்கு மிகப்பெரிய லாபத்தை கொண்டு வந்து தரப்போதுங்க.
என்ன லாபங்க? நல்ல நட்புகள் இந்த மாதம் கிடைப்பார்கள். கலகலப்பா, சந்தோஷமா, ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ண போற மாதம் இந்த நவம்பர் மாதம். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில எனக்கு புரியலைங்க, வாழ்க்கையே புரியலைங்க, நான் தடுமாற்றத்தில் போயிட்டு இருந்தவங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வாழ்க்கை புரிய துவங்கும். நட்புகளுடைய அருமை புரியும். ரொம்ப சந்தோஷமா லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல்கள் இந்த மாதம் துளாராசி காரர்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல்கள் வந்து சிறப்போது. அது என்னங்க தகவல்? நான் ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிக்கணும்னு நினைச்சேங்க, அது படிக்கிறதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமானா இப்போ இந்த மாதம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதியானவன் புதன் பகவான்ங்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புடைய வேலை, வெளிநாட்டு தொடர்புடைய தொழில், ஃபாரின்ல படிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் என்னென்ன சூழ்நிலையில் நீங்க இருக்கீங்களோ அந்த வாய்ப்புகள் இந்த மாதம் கூடி வரும். அதுல சந்தேகமே இல்லை. அதே மாதிரி வெளிவட்டாரத்தில் உங்க மதிப்பு மரியாதை கூடும். எந்த உறவினர்கள் உங்களை ஏளனம் பேசினாங்களோ, எந்த உறவினர்கள் உங்களை புறம் தள்ளினாங்களோ அவங்களெல்லாம் உங்கள் அறிவினால் அனுபவத்தினால் நீங்க வெல்ல போறீங்க. நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகத்தினால கேட்ட ஆடை, கேட்ட நகை, விரும்பிய நகை, விரும்பிய ஆடை, விரும்பிய வாகனம், விரும்பிய யோகம் கூடி வரக்கூடிய நல்ல மாதம். நிறைய பேர் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு கூடி வருதுங்க. மனசில் நினைச்ச நினைப்புகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்ங்கிறதுல அதை விட வேற என்ன வார்த்தை சொல்ல. வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான், அந்த புதன் பகவான் தான் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா நம்ம படிப்பு ரொம்ப சூப்பரா அமையுங்க. இந்த மாதம் அந்த புதனுடைய துணை உங்களுக்கு சூப்பரா இருக்கிறதுனால படிப்பு மிகச்சிறப்பாக அமையப்போகுது. படிப்பில் உங்கள் குறிக்கோள் நிறைவேறும். எப்படி வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு படிப்பில் மிகச்சிறப்பாக வர முடியும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு நாலாம் இடத்தை பார்ப்பதும் தனஸ்தானத்தை பார்ப்பதும் உங்களுடைய ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதும் உங்களுக்கு சர்வ வல்லமையை தரப்போகுது. முதல்ல உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்ப்பதனால் குரு மங்கள யோகம் உருவாகி நல்ல குடும்ப வருமானம் பிறகு பெருக போகுது. உங்க வாக்கு வன்மை பெருக போகுது. கணவன் மனைவி கடையில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதே மாதிரி புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூடி வரப்போகுது. ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்த வியாதிகள் இப்ப பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஏதோ ஒரு வியாதி போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கும். எது எனக்கு என்னங்க இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு வயிறு தொந்தரவு, ஒரு உடல்நல தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் துளாராசிக்கு இயற்கையான ஒரு விஷயம். எந்த ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் அதிலிருந்து மீளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கூடி வருகிறது. அது மிகச்சிறந்த யோகம். காமர்ஸ் படித்த மாணவர்கள், மீடியா துறையை சேர்ந்தவர்கள், விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தவர்கள், லா படித்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். வாய்ப்புகள் நீங்க தேடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். அதே போல புதன் பகவானுடைய அனுக்கிரகத்தினால கதை, கட்டுரை, கவிதை எழுதக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், எழுத்தாளர்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும்.
ஆக இது ஒரு நல்ல மாதமாக இருக்கு. இந்த மாதங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா யாரை வழிபடுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பிஸ்னஸ் பண்றோமா, பிஸ்னஸ்ல ரொம்ப நல்லா வரணுமா, அதற்கு என்ன நம்ம செய்யணும்? ஒரு வேலை வாய்ப்பு சிறப்பாக அமைவதற்கு என்ன செய்யணும்? வேலை வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக அமையும். அப்போ இதுல மிகப்பெரிய முன்னேற்றத்தை வழி வரணும் நமக்கு அப்படின்னா குபேரர் பொம்மை இருக்கு பாருங்க, ரெண்டு கைகளையும் மேலே உயர்த்திய மாதிரி இருக்கக்கூடிய குபேரர் பொம்மை, இதை வாங்கி வீட்டில் வாங்கி வைக்கிறவங்க, வச்சாலே வெற்றி உண்டுங்க. அதுமாதிரி துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் காஞ்சி காமாட்சியை வழிபடணும். காஞ்சி காமாட்சியை வழிபடுங்க, பெரிய வெற்றிகள் இந்த மாதம் உங்களுக்கு தேடி வரும். எனதருமை நேயர்களே, இந்த மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் உச்சமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த குரு பகவானுடைய உச்சமாக இருக்கிற போது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அது நல்லதுதான். நம்ம ராசிக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்லது. குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனையை கேட்கணுங்க இந்த மாதம். நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாமளே ஒரு தாண்டோன்றித்தனமாக முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு பிரச்சனைங்க நானே பார்த்துக்கிடுவேங்க அப்படின்னு சொல்லி சிக்கலில் மாட்டிக்கிடக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால குடும்பத்து பெரியவர்கள், நம்மளுடைய வெல் விஷர்ஸ் ரெண்டையுமே பாருங்க, நமக்குன்னே சில பேர் இருப்பாங்க உதவி செய்யறதுக்கு. அந்த வெல் விஷர்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கணும். குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனை கேட்கணும். இது ரொம்ப நமக்கு நன்மையை தரும். அதுவும் காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு. பலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு ப்ராப்ளமும் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு தொழில் விஷயங்களில் ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படிங்கிற போது தெய்வங்கள்கிட்ட போய் பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. கூட்டு பிரார்த்தனையை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. உங்க வீட்லையும் சரி வெளியிடத்துலையும் சரி கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். கடவுளே உனக்கு நான் இந்த பரிகாரம் சொல்றேன் அப்படிங்கிறத விட கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க, ரொம்ப நன்மைகள் நடக்கும். இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கூடி வரும். பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை பெறலாம். இங்கே நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க கிரகங்களின் அடிப்படையில் கோச்சார பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதையும் இந்த கோச்சார பலன்களை இணைச்சு பார்த்தா தான் முழுமையான பலன்கள் தெரியும். சரிங்களா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படித்தான் நீங்கள் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். நவம்பர் மாத வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சர்வஜன சுகினோ பவந்து.